First look photography. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கள்ளல் ஒன்றியம் ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணன் வேலவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இளம் குத்தி மந்தூவும் தெய்வ வாக்கு திகைத்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த எஸ் ஆர் பட்டின மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
துள்ளல் இல்ல ஆட்டம் உள்ளம் நிறையாது.
தஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவக.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இணை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோஜாப்பூ வீரர்களையும் வால்புடி வீரர் அன்பு அண்ணன் திரு தர்மலிங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக தங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளையின் காதலன் கனவு கன்னிகளுடைய கதாநாயகன் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்து வீரன் குழு வீரர்களுடைய ஆட்ட நாயகன் ஸ்ரீதர் அவர்களையும் அவனை இழந்து மலேசியா புகழ் புது மாப்பிள்ளை சூர்யா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க.
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மனுக்கு வந்துட்டீல்ல? வந்துட்டீல்ல? கைலாசபுரம் கைலாசபுரம் வந்துட்டீங்கல்ல? அண்ணா ஏஎம்கே நண்பர்கள் புளியங்குடி புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனார் துணையோடு ஏஎம்கே நண்பர்கள் என்ன போச்சு வரியல இல்லையா? ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க. இருக்கட்டி மோசம் நடத்தி முடிக்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வேலினிப்பட்டி வேங்கை தனு சம்பளம், வேலினிப்பட்டி வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள் உள்ள வந்துருங்கப்பு. சிவகங்கை மாவட்டம் எட்டியந்தல் ஸ்ரீ தருமமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலு கொஞ்சம் விரைந்து வந்துருங்கப்பு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது வேங்கை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, வானத்து வானவில்லை வரமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
ஒருவரின் சூடேற்றி
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டிய சுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர.
விதைத்த நடுக்கல்ல உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
இந்த முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நான் நேர்த்திக்கிறேன் அண்ணே, நானும் காலைல இருந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க வாங்க.
தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டால்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
எஸ் ஆர் பட்டண மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு சத்தத்தை நல்ல ஜோர சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளங்கொடி சரவணவேல் வேங்கை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அப்ப போட்டினா அதென்னையா போட்டி?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
எஸ் ஆர் பட்டணந்தா எங்க ஊரு வீரகாளியம்மன் அருளாள
எங்களது அழைப்பினை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற விசாலயன் கோட்டை பாலபுரம் நவீன விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி விழாடு கூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது வேங்கை காளை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்கொடி சரவண வேலவரது வேங்கை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி கட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகையினை பெறுவதற்கு இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சரவண வேலவரது வேங்கை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டின அதுலையா ஓட்டி எங்க பல ஜோர சீட்டி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே வெல்ல போவது யாரு? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மத்தியிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையன் நாட்டமா?
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் மஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தமிழனை தாழ்த்தி பார்க்க நினைத்த வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ் பாடிய சிவகங்கை சீமை அல்லூர் கருப்பர்களை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு மண்ணை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வேலிலன் பாதத்தால் பொழுது கிளப்பி
உன் தமிழுக்கு திமிர் நான்தான் என்று ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா
என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, பெண்கள் குலவையிட்டால் காலை செதுறாடு.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசில் அடித்தால் வாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பாப்பா ஒரு சத்தத்தை பாப்பா எல்லாம் ஜோர சீட்டி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடிங்கன்னு சொல்றீங்க, ஒருத்தவங்க சீட்டி அடிக்காங்க. எல்லாம் ஜோர சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைதனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி பெறாருக்கு இக்களம் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் எல்லா நெஞ்ச பயந்தோடு
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாரோ.
வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தோண பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி
கல்லல் ஒன்றியம் SR.பட்டிணம் வீரமா காளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணன் வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
லாஸ்ட் ஃபார் போர்
போட்டி போட்டு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
காயம் காயம் படுந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
இப்ப
அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய இளங்குடி சரவணவேல் வேங்கை காளை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருவருக்கும் ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல.
இருவருக்கும் ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
உண்மையிலே ஒரு அருமையான சுற்று.